நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முக்கிய செய்தியாக செட் தேர்வு திடீர் ஒத்திவைப்பு, மீண்டும் தேர்வு எப்பொழுது நடைபெறும் அதனை குறித்த தகவலை தான் நாம் காண இருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் பேராசிரியராக பணியாற்றுவதற்கு நடத்தக்கூடிய தேர்வு செட். இந்த தேர்வில் வெற்றி பெற்றால்தான் நம்ம பணிபுரிய முடியும். இந்த செட் தேர்வானது தமிழகத்தில் அடுத்து மூன்று ஆண்டுகள் நடத்துவதற்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு உரிமை வழங்கப்பட்டிருந்தது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த செட் தேர்விற்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டு ஜூன் ஏழு எட்டு தேதிகளில் இந்த தேர்வு நடைபெறும் சொல்லி அறிவிப்பானது கொடுத்து இந்த தேர்விற்கு ஆசிரியர்கள் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த செட் தேர்வானது ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகமானது தெரியப்படுத்தியிருக்கிறது. ஸோ இதற்கான காரணம் சொல்லும் பொழுது தொழில்நுட்ப கோளாறு, சரிங்களா? தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக இந்த தேர்வு தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த தேர்வு எப்பொழுது வழங்கப்படும், எப்பொழுது இந்த தேர்வு நடத்தப்படும் என்பதனை குறித்த அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடப்படும் என்ற செய்தியும் கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த செய்திகளை பயன்படுத்திக்கோங்க. ஸோ கிடைக்கக்கூடிய காலங்களை இனியும் சிறந்த முறையில் தங்களை பயன்படுத்தி கொண்டு இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு வழிமுறைகளை உருவாக்கி கொள்ளுங்கள். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஏழு எட்டு தேதிகளில் நடைபெற இருந்தது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஒத்திவைக்கப்பட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. ஸோ இதனை குறித்த செய்தி, அது மட்டும் இல்லாமல் இந்த செட் தேர்வு குறித்த ஒரு முழுமையான தகவலானது டிவி சேனல்களில் ஃப்ளாஷ் ஆகி கொண்டு இருக்குது. அந்த செய்தியும் இதோட இணைச்சிருக்கிற ஆசிரியர்கள் அந்த செய்திகளையும் முழுமையாக பயன்படுத்தி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக செட் தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக தேர்வு வாரியம் அறிவித்திருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தேர்வு தள்ளி வைக்கப்படுவதாகவும், அதற்கு பிறகு அந்த தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யக்கூடிய பணிகள் மிக தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய காரணத்தால் ஒத்திவைக்கப்பட்ட செட் தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்று மனோன்மணிய சுந்தரனார் பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு என்பது மாணவர்கள் மத்திய மாணவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து தேர்வு எப்போது நடைபெறும், அந்த தேர்வு நடைபெறக்கூடிய அட்டவணை என்பது அதே போன்று பழையபடி பின்பற்றப்படுமா அல்லது ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா என்பது குறித்து அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் தொழில்நுட்ப கோளாறு என்றும், தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பிறகு இந்த தேர்வு மீண்டும் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக பணிபுரிய அரசு சார்பில் நடத்தப்படக்கூடிய நெட் அல்லது செட் எனப்படக்கூடிய தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. தமிழகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள் சுயேட்சை அடிப்படையில் செட் தேர்வு நடத்தி வருகின்றன.
ஜூன் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிற செட் தேர்வானது ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு செட் எனப்படக்கூடிய தகுதி தேர்வை நடத்தும் பொறுப்பு நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி இந்த ஆண்டுக்கான செட் தேர்வு அறிவிப்பை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சமீபத்தில் வெளியிட்டிருந்தார்கள். முதலில் இந்த தேர்வுக்கு ஆன்லைன் விண்ணப்பிக்க ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை கடைசி நாள் என அறிவிக்கப்பட்ட நிலையில் இரண்டு முறை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. இறுதியாக மே பதினைந்தாம் தேதி கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டது. ஏற்கனவே தமிழ்நாடு முழுவதும் செட் தேர்வில் பங்கேற்க சுமார் ஒரு லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். மேலும் ஜூன் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் தேர்வு நடத்தப்படும் என மனோன்மணியம் பல்கலைக்கழகம் அறிவித்தது. முதல் தாள், இரண்டாம் தாள் என இரண்டு கட்டங்களாக தேர்வு நடத்தப்படும். இதையடுத்து விண்ணப்பதாரர்கள் தீவிரமாக தேர்வுக்கு தயாராகி வந்தார்கள். இந்த நிலையில்தான் திடீரென செட் தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மனோன்மணியம் பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறார்கள். இது குறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், ஜூன் ஏழு மற்றும் எட்டாம் தேதியில் நடைபெற இருந்த செட் தேர்வில் தொழில்நுட்ப கோளாறு காரணங்களாக ஒத்திவைக்கப்படுகிறது என்றும் தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.